பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணுறது. மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணுங்கள். அமாவாசைக்கு மூணாவது நாள் வரும். அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை, அதுக்கு அடுத்த நாள் துவிதியைன்னு சொல்லக்கூடிய சந்திர தரிசனம் பண்ணக்கூடிய நாள். நல்லா ஒரு அரை மணி நேரம் சந்திரனை நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கணும். மனம் முருக பகவானை வேண்டிக்கிட்டே பார்க்கணும். அந்த டயத்தில் வந்து வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. மகாதேவன் பரமசிவனையோ இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் பெருமாளையோ சேவிச்சுட்டு நீங்கள் ஒரே மனசு ஒரே மனநிலையாக இருந்து அந்த சந்திரனை நல்லா பார்த்துட்டே கண்குளிர நல்லா பார்த்துட்டே இருக்கணும். அந்த சமயத்தில் தேவார பதிகத்தில் வர சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த பித்தா பிறைசூடி பெருமானே அப்படின்னு வர அந்த பதியத்தையும் கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்கள் மனம் பலப்படும். அதே மாதிரி முத்துக்களை வந்து யூஸ் பண்ணலாம். முத்தால் செஞ்ச மோதிரம், லேடிஸ்னால் கம்மல் போட்டுக்கிறது, முத்து மாலையை அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த முத்தை பயன்படுத்தினாலும் வந்து உங்கள் மனோபலம் அதிகரிக்கும். நன்றி.